ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம காலையிலேருந்து என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சின்ன vlog தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழி அடை வச்சுருந்தோம். ஒரு பதினேழு முட்டையில் பதினேழு முட்டையில் பன்னெண்டு குஞ்சு பொரிச்சிருந்துச்சுங்க. அப்புறம் அஞ்சு முட்டையில் வந்து எதுவுமே இல்லை. இந்த குஞ்சுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சேவல், அப்புறம் வந்து ஒரு காக சேவலுக்கு பொரிச்ச குஞ்சுங்க. இது வந்து ஒரு சங்ககிரி கருப்பு பெட்டை கோழி. குஞ்சுகளை நல்லா பார்த்துக்கும், ஒரு ஹை ஃப்ளையர் வெரைட்டி. இப்போ நம்ம தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி வந்து சாதாரணமாக பச்சை தண்ணி தான் வச்சுருக்கேன். ஏன்னா குஞ்சுகள் வந்து குடிக்கிறதுக்காகல, ஒரு நாளுக்கு அப்புறம் தான் குஞ்சுகள் குடிக்கிறதுக்காகும். அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கருப்பட்டி தண்ணி வச்சுருக்கோம். அடுத்ததான் நம்ம வந்து அந்த கோழியை வந்து மூடி வைக்கணும் இல்லையா, அது வந்து ரிங்கில் தான் வச்சுருக்கோம். ரிங்குக்கு வைக்கிறதுக்கு வேண்டி சாணி போட்டு சா அந்த இடத்துல எல்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டுருக்கோம். ஏன்னா அந்த நோய் கிருமிகள் எல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல சாணி போட்டு சுத்தமாக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் தான் அந்த குஞ்சுகளை மூடி வைக்க போகிறோம். இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து அந்த சாணி போட்டோம். அதனால் அது கிருமி நாசினியாக இருக்கும், கோழிகளுக்கு வந்து எந்த ஒரு நோயுமே வராது அப்படிங்கிறதுக்காக இது ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதனால் கோழி குஞ்சுகளுமே கொஞ்சம் நல்ல எனர்ஜியாக இருக்கும், எந்த நோயுமே வராது. ஏன்னா நம்ம கொஞ்ச நாளைக்கு வந்து இந்த கோழி குஞ்சுகளை வந்து உள்ளேயே மூடி வச்சிருக்கிறதுனால இந்த இடத்துல வந்து எந்த கிருமியும் வரக்கூடாதுன்னு தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் அன்னைக்கு காலையிலேயே வந்து நம்ம உடுமல்பேட்டையில் வந்து ஒரு கோழி வீடியோ எடுக்கிறதுக்கு வந்திருந்தோம். அதாவது கிளிமூக்கு விசிறிவால் சேவல்கள் வந்து வளர்க்குற ஒரு ஃபார்மில் தான் இவங்க வந்து வீட்லேயே தான் இந்த ஃபார்ம் வச்சுருக்காங்க. நிறைய கோழிகள் வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிளிமூக்கு விசிறிவால் சேவல் கோழிகள் வச்சுருக்காங்க. இதில் எல்லா கலருமே இருக்குது. அதே மாதிரி இவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஷோக்கு எல்லாம் போவாங்க. அதனால் எல்லாமே ஒரு நல்ல ப்ரீடு தான் வச்சுருந்தாங்க. அந்த வீடு அந்த ஃபார்மில் வந்து வீடியோ எடுக்க போனதான் நீங்கள் பார்க்குறீங்க. அப்புறம் ஒரு விஷயம், நம்ம இந்த மாதிரி இந்த ஃபார்ம் வீடியோஸ் எல்லாம் எடுக்க வரும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கஷ்டமாக தான் இருக்கும். சாதாரணமாக பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வீடியோ பத்து நிமிஷம் வீடியோ அவ்வளோதான் இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடத்துக்கு வர்றதே வந்து பார்த்திங்கன்னா நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆயிரும். இந்த மாதிரி வீடியோ எடுத்து மறுபடியும் அதை எடிட் பண்ணி போடும்போது ரொம்பவுமே ரிஸ்க்காக தான் இருக்கும். ஒரு பயனுள்ள வீடியோ வேணும்னா ரொம்பவுமே ஒர்க் பண்ணி தான் இதை எடுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது நாள் காலையில் நாங்கள் ஒரு காம்பவுண்ட் ஸ்லாப் போடுறதுக்காக கேரளாவுக்குள்ளே வந்திருந்தோம். இது வந்து ஒரு சூப்பர் லொக்கேஷன் பாருங்கள், ரொம்பவுமே அழகாக இருக்குது இந்த இடம். அந்த இடத்துல தான் வந்திருக்கேன். இங்கே வந்து ஒரு தோட்டத்துக்குள்ளே அப்படியே அந்த மலம்புல் தென்னந்தோப்பெல்லாம் இருக்குது பாருங்க. ரொம்ப அழகான ஒரு ஏரியா தான் வந்திருக்கேன். ரொம்ப கூலிங்காக இருந்துச்சு இந்த இடத்துல. ஆனால் வெயிலும் இல்லை தெரியல. பலா மரமெல்லாம் பாருங்கள், கீழே இருந்தே காய்ச்சிருக்கு, வேர்லேருந்தே காய்ச்சிருக்கு. ரொம்ப நல்ல ஒரு ஏரியா. சைட்டில் வந்து காம்பவுண்ட் ஸ்லாப் போடுறதுக்காக எல்லாம் இறக்கிட்டு இருக்காங்க. இந்த ஸ்லாப்பு போஸ்ட் எல்லாம் இறக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஒர்க்கிங் சைட் பக்கத்துலேயே வந்து ஒரு மாட்டு தொழுவு இருந்துச்சு. அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது ஒரு நாற்பது அடி நீளம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அகலம் வந்து ஒரு பதிமூணு அடி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பதிமூணு அடியில் ஒரு ஒன்றரை அடி வந்து அந்த காடின்னு சொல்லுவாங்க இல்லையா, மாட்டுக்கு தீனி போடுற அந்த ஏரியா, அது வந்து போயிடும். மீதி தான் இருக்குது. சில பேர் வந்து பதினோரு அடியும் வைப்பாங்க. ஆனால் இவங்க பதிமூணு அடி வச்சுருக்காங்க. ஏன்னா நான் வந்து ஒரு உத்தேசமான அளவு தான் நான் சொல்கிறேன். நான் கரெக்டாக அளந்தெல்லாம் பார்க்கல. ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. இந்த பழைய டைப்பில் இவங்க போட்டிருந்தாங்க. அதாவது மாடுகள் வந்து இந்த யூரின் போனால் அது கீழே வழியாக சின்ன ஒரு பாத்தி மாதிரி எல்லாம் இருக்கும், அது வழியாக போகிற மாதிரியும் ரொம்பவுமே நல்லா பண்ணியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஓடு தான், மேலே வந்து நல்லா கூலிங்காக இருக்குது. ஏன்னா இப்போல்லாம் ஷீட்டெல்லாம் போடுவாங்க, ஆனால் இது அது கிடையாது, ஓடு.
மாடுகளுமே
நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு, ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு இந்த தொழுவம். பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு டேம் தான். அந்த டேமில் வந்து இன்னைக்கு நைட் நான் போயிருந்தேன். அதே அன்னைக்கு நைட்டு. ஏன்னா பாருங்கள் இருட்டாயிருச்சு, ஃபுல்லுமே ஒரு தென்னந்தோப்பு தான். இது வந்து ஒரு தமிழ் பட, ஒரு மலையாள பட ஷூட்டிங்காக இந்த ஊஞ்சல் கட்டியிருந்தாங்க. அந்த ஊஞ்சலில் ஆடலாம் அப்படின்னு தான் உட்காந்துருக்கோம். ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு இந்த லொக்கேஷனு. பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும் இந்த ஏரியா. நிறையா நம்ம சேனலில் நம்ம இந்த டேமை பற்றி போட்டிருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேரளாக்குள்ளே தான் இருக்குது. இருந்தாலும் இந்த லொக்கேஷன் வந்து பொதுவாக எங்கேயுமே இல்லை. இந்த தென்னை மரங்களும் தண்ணீரெல்லாம் இருக்கும் இந்த இடத்துல. நிறையா படங்கள் எடுத்திருக்காங்க. நிறையா படம்னா இப்போ கடைசியாக எடுத்த படம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் படம், ஜப்பான் படம் எடுத்திருந்தாங்க. ஜப்பான் படம் வந்து ஒரு மாதம் இங்கே ஒர்க் போச்சு. ரொம்பவுமே ஒரு அழகான ஏரியா தான் இந்த ஏரியா. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செக் டேம் தான். செக் டேம் அப்படின்னா இது கம்பால தரா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கம்பாலம் மாதிரி விரித்த ஒரு தரையில தான் இருக்கிற மாதிரி இருக்கிற இந்த டேமு ரொம்பவுமே அழகாக இருக்கும். சன்செட் எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவும் நல்லா இருக்கும். சன்செட் முடிஞ்சிருச்சுங்க பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.